ஹமாஸ் சரணடைய தயாராக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மத்தியஸ்த பேச்சுவார்த்தை மற்றும் பணய கைதிகளை விடுவிப்பது ஒரு மேம்பட்ட கட்டத்தில் இருப்பதாக அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் கூறினார். அட்வான்ஸ்டு ஸ்டேஜ் என்று சொல்லும்போது அது முந்தைய நிலைகளிலிருந்து மிகவும் வித்தியாசமானது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முந்தைய மத்தியஸ்த முயற்சிகளில் முன்வைக்கப்பட்ட அனைத்து கோரிக்கைகளையும் ஹமாஸ் முழுமையாக ஒப்படைத்துள்ளது. ஹமாஸின் புதிய மத்தியஸ்த முயற்சிகளில் கத்தார் இப்போது முக்கிய தரகர், துருக்கி மற்றும் எகிப்து உள்ளது. முதல் கட்ட நடுவர் மன்றம் கெய்ரோவில் நடைபெற்றது, பின்னர் தோஹாவுக்கு மாற்றப்பட்டது. தற்போது பல ஊடகங்கள் இதை செய்தியாக வெளியிட்டு வருகின்றன. மிக முக்கியமாக பல அரபு செய்தித்தாள்கள் ஹமாஸுக்கு தலைவர் இல்லை என்று தெரிவிக்கின்றன. முன்பு அவர்களுக்கு ஒரு தலைவர் இருந்தார். யாஹியா சின்வார், இஸ்மாயில் ஹனியா போன்ற பல தலைவர்கள் இருந்தனர். இன்றைய நிலையில் ஹமாஸுக்கு தெளிவான தலைவர் இல்லை. மத்தியஸ்தம் முன்முயற்சி எடுக்க மற்றும் உறுதியான முடிவுகளை எடுக்க ஒரு தலைவர் இல்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக பல தலைவர்கள் இருந்தாலும் ஹமாஸுக்கு மூத்த தலைமை இல்லை. கத்தார் கடந்த காலங்களில் மத்தியஸ்த நகர்வுகளை மேற்கொண்டது, பகிரங்கமாக ஹமாஸை ஆதரித்தது. ஆனால் இப்போது விஷயங்கள் அப்படி இல்லை. அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வரப்போகிறார். இந்த விவகாரத்தில் ட்ரம்ப் ஏற்கனவே தனது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தியுள்ளார். ஜனவரி இருபதாம் தேதி ட்ரம்ப் பதவியேற்பதற்கு முன்பு பணைய கைதிகளை விடுவிக்காவிட்டால் கத்தாருக்கு பாடம் கற்பிப்பேன் என்று கூறினார். அதனால்தான் பணைய கைதிகளை விடுவிக்க கத்தார் தற்போது அதிக முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. பிணை கைதிகளுக்கு ஐந்து மில்லியன் பணம் தருவதாக பெஞ்சமின் நெதன்யாகு கூறினார். பணைய கைதிகளை விடுவிக்க தனது சொந்த பாக்கெட்டில் இருந்து பத்து முதல் பதினைந்து மில்லியன் வரை கொடுக்க தயாராக இருப்பதாக கத்தார் இப்போது கூறுகிறது. ஹமாஸின் பெரும்பாலான மூத்த தலைவர்கள் கொல்லப்பட்டது உங்களுக்கு தெரியும். ஹமாஸின் ஒன்று நானூறு மூத்த உறுப்பினர்கள் துருக்கியில் உள்ள பல்வேறு மருத்துவமனைகளில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஹமாஸை பயங்கரவாதிகளாக பார்க்கவில்லை என்று எர்டோகன் முன்பு கூறியிருந்தார். அவர்கள் சுதந்திர போராட்ட வீரர்களாகவே பார்க்கப்படுகிறார்கள் என்றார். இதனால் அவர்கள் அனைவரும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது தொடர்பாக துருக்கிக்கு அமெரிக்கா எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஹமாஸ் உறுப்பினர்கள் துருக்கியில் இருந்தால் போர் நிச்சயமாக அங்கு பரவும். ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு துருக்கி அடைக்கலம் கொடுத்தால் அது துருக்கியை எதிர்மறையாக பாதிக்கும். பிரான்சும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இப்போது துருக்கி ஹமாஸை அகற்றும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. மூத்த தலைவர்கள் பலர் அங்கிருந்து அகற்றப்பட்டனர். அவர்கள் அனைவரும் தோஹாவுக்கு அழைத்து வரப்பட்டனர். ஏனென்றால் அவர்கள் மூலமாகத்தான் ஹமாஸுடன் பேச்சுவார்த்தை நடக்கும். அமெரிக்காவின் இராஜதந்திர நடவடிக்கையில் இந்த தலைவர்கள் மூலம் பேச்சுவார்த்தைகள் முன்னேறி வருகின்றன.
பணய கைதிகளை விடுவிக்காவிட்டால் வரும் நாட்களில் பிரச்சனை இன்னும் மோசமாகும். ட்ரம்ப் வருகையால் போர் தீவிரமடையும். ஏனென்றால் ட்ரம்ப் வந்தால் பெஞ்சமின் நெதன்யாகு எதையும் செய்ய சுதந்திரமாக இருப்பார். அமெரிக்க தளங்களும் அவர்களது இராணுவமும் இஸ்ரேலை முழுமையாக ஆதரிக்கும். அவ்வாறானதொரு நிலை ஏற்பட்டால் அது மத்திய கிழக்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவில் பெரும் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அனைத்து பெண் பணைய கைதிகளையும் விடுவிப்பது தொடர்பாக தோராயமான உடன்பாடு எட்டப்பட்டதாக இஸ்ரேல் டைம்ஸ் நாளிதழுக்கு அமெரிக்க பாதுகாப்பு செயலாளர் பேட்டியளித்துள்ளார். ட்ரம்பின் வருகையால் இந்நிலை மாறும் என மற்றொரு இஸ்ரேலிய நாளிதழ் கூறுகிறது. அதாவது இப்போது விஷயங்கள் மிகவும் தீவிரமாக உள்ளன. பின்னர் கூடிய விரைவில் ஒப்பந்தம் செய்து பணய கைதிகளை விடுவிக்க வேண்டும். கத்தார் மற்றும் துருக்கியின் மிகப்பெரிய கவலை இதுதான். எகிப்துக்கு அதிக முக்கியத்துவம் இல்லை என்றாலும் ஹமாஸ் தலைவர்கள் பலர் எகிப்தில் இருக்கிறார்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அவர்கள் மூலம் பிரச்சனைகளை தீர்க்க எகிப்தும் தன்னால் இயன்ற முயற்சி செய்து வருகிறது. முதல் கட்டமாக பணைய கைதிகள் சிலர் விடுவிக்கப்படுவார்கள் என்பது லேட்டஸ்ட் தகவல். அதன் பின் இரண்டாம் கட்டமாக ஜனவரி முதல் வாரத்தில் அனைத்து மக்களும் விடுதலை செய்யப்படுவார்கள். பதிலுக்கு இஸ்ரேல் சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ள பாலஸ்தீன கைதிகளும் விடுவிக்கப்படுவார்கள். பல ஊடகங்களும் செய்தி நிறுவனங்களும் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் இதில் முக்கியமான ஒன்று உள்ளது. ஹமாஸ் இப்போது ஒரே ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறது. இஸ்ரேல் அவர்களை முற்றிலுமாக ஒழிக்கக்கூடாது. அவர்களுக்கு தேவை அவ்வளவுதான். காசாவிலிருந்து இஸ்ரேல் வெளியேறுவது கட்டம் கட்டமாக மேற்கொள்ளப்படும் என்று பெஞ்சமின் நெதன்யாகு முன்னதாக கூறியிருந்தார். சில சமயங்களில் அதற்குள் சமரசம் இருக்கலாம். பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டவுடன் காசாவிலிருந்து இஸ்ரேல் முழுமையாக வெளியேறும். ஆனால் நான் அந்த வாய்ப்பை நிராகரிக்கிறேன். காசாவை மீண்டும் கட்டியெழுப்பவும் இணைக்கவும் அவர்கள் அங்கேயே தங்கியிருக்கலாம். இஸ்ரேலிய படைகள் பல பகுதிகளுக்கு இடையக மண்டலமாக நுழைந்துள்ளன. ஹமாஸ் போன்ற பயங்கரவாத அமைப்புடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த அமெரிக்கா ஆர்வம் காட்டவில்லை. ஏனெனில் பயங்கரவாத அமைப்புகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாது, மாறாக மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்பதே அமெரிக்காவின் நிலைப்பாடு.